ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். சிவபெருமானின் சின்னங்களில் ஒன்றாக கருதப்படுகின்ற ருத்ராட்சம் இறைவனின் கண்களிலிருந்து தோன்றியதாக கருதப்படுகிறது. மிக புனிதமாக இருக்கின்ற ருத்ராட்சத்தை எல்லோராலும் அணிந்துவிட முடியாது. இந்த நிலையில் ருத்ராட்சத்தை யார் யார் அணிய முடியும் என்றும் அதன் பலன்கள் குறித்தும் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். சிவன் அருள் இருந்தால்தான் சிவபெருமானுக்குரிய ருத்ராட்சத்தை அணிய முடியும். ருத்ராட்சம் அணிவது குறித்து ஸ்ரீமத் பா தேவி பாகவதம், சிவமகாபுராணம் மற்றும் சிவ ஆகமங்களில் கூறப்பட்டுள்ளன. ருத்ராட்சத்தை அணிபவர்கள் யாராக இருந்தாலும் அவர் சிவர் சிவ அம்சமாகவே கருதப்படுவதால் ருத்ராட்சம் மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகின்றது. முன் ஜென்மத்தில் தெரிந்தோ தெரியாமலோ சிவனடியாருடன் தொடர்பு கொண்டவர்களுக்கு ருத்ராட்சத்தை அணியும் வாய்ப்பு கிடைக்கும். சிவபெருமானை சிந்திப்பவர்களுக்கும் சிவன் கோயிலுக்கு அடிக்கடி சென்று வரும் பாக்கியத்தை பெற்றவர்களுக்கும் அத்தகைய பொன்னான வாய்ப்பு கிடைக்கும். ஒருவன் எத்தகைய தகாத செயல்களை செய்திருப்பினும் மனதால் சிவனடியார்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றும் சிவன் கோயில் திருப்பணிகளை செய்திட வேண்டும் என்றும் விரும்புபவர்களுக்கு ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ளும் வாய்ப்பை இறைவன் அளித்திடுவான். இப்படி பெருமை வாய்ந்த இந்த ருத்ராட்சத்தை அணிவதால் கிடைக்கக்கூடிய பலன்கள் பற்றி பார்க்கலாம். மந்திரங்கள், யாகங்கள் போன்று எதுவும் செய்யாதவர்கள் கூட ருத்ராட்சத்தை வெறும் கையால் தொடுவதன் மூலம் தன் பாவங்கள் அனைத்தில் இருந்தும் விடுபட்டு மறுபிறவியில் ருத்ரனாகவே அவதரிக்கிறான். ருத்ராட்சத்தை அணிபவர் பல கோடி பிறப்புகளில் இருந்து விடுபடுகிறார். ருத்ராட்சத்தின் மகிமையை தன்னாலும் விளக்கி கூற முடியாது என்று சிவபெருமானே தேவியிடம் கூறியதாக தேவி பாகவதம் கூறுகின்றது. ருத்ராட்ச மாலை அணிந்தவருக்கு ஒருவர் உணவு அளிப்பதால் அவனது இருபத்தொரு தலைமுறை மக்களும் பாவங்களிலிருந்து விடுபட்டு ருத்ரலோகத்தை அடைவார்கள். சண்டாளனாக பிறந்திருந்தாலும் ருத்ராட்சத்தோடு தொடர்பு கொண்டால் அவனது பாவங்கள் விலகி ஓடிவிடும். கல் மாமிசம் சாப்பிடுபவர்களின் பாவங்கள் அனைத்தும் நீங்கும். ருத்ராட்சத்தை அணிபவர்கள் நான்கு வேதங்களையும் சாஸ்திரங்களையும் உபநிடதங்களையும் கற்றறிந்தவரை விட உயர்ந்தவர் ஆவார். ருத்ராட்சம் அணிந்தவன் சிவபெருமானைப் போலவே முப்பத்து முக்கோடி தேவர்களாலும் வணங்கப்படுகின்றான். மனிதன் மட்டும் அல்ல, ஓரறிவு முதல் ஐந்தறிவு உள்ள உயிர்கள் வரை ருத்ராட்சத்தோடு சம்பந்தம் பெற்றால் அவை அனைத்தும் மறுபிறவியில் சிவலோகத்தை அடைந்தே தீரும். பல நூறு பிறவிகளில் பல கோடி புண்ணியம் செய்தால் மட்டுமே இந்த பிறவியில் ருத்ராட்சம் அணியும் பாக்கியம் நமக்கு கிட்டும். ருத்ராட்சத்தை தானம் செய்பவர்களுக்கும் மற்றவரை அணிந்திட வைப்பவருக்கும் பூமியில் அடுத்த பிறவி என்பதே கிடையாது. என்ன நண்பர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் ம அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.